அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். நம் வாழ்வில் இருக்கின்ற இன்னல்கள் அனைத்திற்கும் நம் விதிதான் காரணம் என்று வீணான சிந்தனைகள் வேண்டாம். கடந்த காலத்தை பற்றிய கவலைகளும் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகளும் வீணான எண்ணங்களும் நிச்சயம் வேண்டாம். ஆம், நம் வேலேந்திய வேலன் இருக்கையில் நம் வாழ்வில் அனைத்தும் ஜெயமே என்ற நம்பிக்கையோடு அவனிடத்தில் தங்கள் குறைகளை எல்லாம் சமர்ப்பணம் செய்யுங்கள். நிச்சயம் நம் கந்தன் கவலைகள் அனைத்தையும் போக்கி நமக்கு ஒரு சிறந்த வாழ்வை நல்குவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலையில்லை மனமே என்பது போல் நம் முருகனை அன்றாடம் நினைத்து அவனை மனதார பூஜித்து வந்தாலே நிச்சயம் அவன் நம் கண் முன்பாக தோன்றுவான். ஆம், இன்று முருகன் ஆலயம் சென்று அவன் முன்பாக ஒரு தீபம் ஏற்றி தங்கள் குறைகளை எல்லாம் அவன் பாதத்தில் சமர்ப்பணம் செய்யுங்கள். நிச்சயம் ஒரு சிறந்த வாழ்க்கை உங்களுக்கு, சிறந்த வாழ்க்கை என்பதை விட சிறந்த எதிர்காலம் உங்களுக்கு நிச்சயம் அவர் ஏற்படுத்தி தருவார். அது மட்டுமல்லாது மாலை நேரத்தில் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி முதல் வருகின்ற ராகு கால நேரத்தில் அன்னை துர்கையின் ஆலயம் சென்று அங்கே அன்னை முன்பாக எலுமிச்சை தீபம் ஏற்றி தங்கள் கோரிக்கைகளை எல்லாம் அன்னையிடம் மனதார தெளிவாக கூறுங்கள். நிச்சயம் அன்னை அனைத்திற்கும் உள் ஒரு நல்ல தீர்வை தருவாள். நம் தாயினும் சிறந்த தயா காட்டுபவர்கள் நம் அம்மையப்பன். ஆம், நம் பெற்றோர்கள் கூட தயங்கலாம். நம் பெற்றோர்களுக்கு கூட நம் எண்ணங்கள், நம் மனக்கவலைகள் தெரியாமல் போகலாம், புரியாமலும் போகலாம். நம் அம்மையப்பன் என்றும் நம் உள்ளத்தில் இருப்பதை அறிந்து நடப்பவர்கள், நமக்கு நம்மை அறியாமலே அதை செயல்படுத்தியும் தருபவர்கள். அவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். நிச்சயம் வாழ்வில் அனைத்திலும் வெற்றியே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
திரு அண்டப் பகுதி. இதில் எழுபத்தி ஒன்றாவது வரிகள் முதல் எண்பத்தி இரண்டாவது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். வெந்துயர் கோடை மாதழை கரப்ப நீடு எழில் தோன்றி வாழ் ஒளி மிளிர எந்த பிறவியில் கோபம் மிகுத்து முரசு எறிந்து மாபெரும் கருணையின் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தள் காட்ட எஞ்சா இன்னருள் நுண்துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரையுறை கேத குட்டம் கையற ஓங்கி இருமும் சமயத்து ஒருபே தேரினை நீர்நசை தரவரும் நெடுங்கண் மான்கணம் தவம் பெரு வாயிடை மருகி தளர்வொடும் அவப்பெரும் தாபம் நீங்காது அசைந்தன. வெவ்விய கோடை காலம் போன்று இருக்கிற கொடிய துன்பம் அழிந்து பட்டு போகிறது. முகவிலாசத்தில் அழகும் பிரம்ம தேஜஸும் ஒளிர்கின்றன. மேலும் பிறவிகள் எடுப்பதில் எனக்கு அருவருப்பு மிக உண்டாகும்படி செய்து அருளினை உலகம் அறியும் வண்ணம் பறையடித்து, இறைவா என்னை நீ பகிரங்கமாக ஆட்கொண்டு அருளினை நான் கைகூப்பி தொழுத காட்சியானது இன்னும் அலராது கூப்பியிருந்த கார்த்திகை பூவின் தோற்றத்தை ஒத்திருந்தது. இறைவனது குறையாத இனிய அருள் ஆனந்த கண்ணீர் சொட்டும்படி செய்தது. மலை மீது வைத்த விளக்கு போன்று இறைவனது செவ்விய ஞான பிரகாசமானது திசைகளெல்லாம் திகழ்ந்தது. துன்பம் என்னும் சிறுமை செயலற்று போய் அது பேரின்பமாக ஓங்கிற்று. பெரிய கண்களையுடைய மான் கூட்டம் கானல் நீரை நிஜ நீர் என்றெண்ணி அதை நாடிச் சென்று தாக சாந்தி அடையாது தவித்தது. அதுபோன்று புறச்சமயம் ஆறினுள் புகுந்து கடுந்தவம் புரிந்தவர் பலர் பரமனது அருளுக்கு பாத்திரமாகாது அல்லல் பட்டனர். ஆம், புறத்தே இருக்கின்ற பொருள்கள் மீதும் உலக பற்றின் மீதும் ஆசை கொண்டு நாம் அலைவதனால்தான் நம் பரமனின் திருவடியை நாம் அடையாமல் தவிக்கின்றோம். அதையெல்லாம் தவிர்த்து இறைவனடியை நாம் சரணடைய வேண்டுமென்றால் முழுமையாக அவர் மீது பற்று வைத்து நீயே சரணாகதி என்று முழுமையாக அவரை எண்ணி இருந்தாலே நிச்சயம் நம் பரமன் அடியில் நமக்கும் ஓர் இடம் கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.